நேயர்களே, இன்றைக்கி உங்களை MMM Dindigul promoters channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் 4 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் குறைந்த விலையில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல்லேருந்து கோவிலூர் போகிற வழியில் கோவிலூருக்கு பக்கத்தில் தாங்க இந்த 4 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல செழுமையான பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் பச்சை பசேல்னு இருக்குன்னு. நல்ல நீர்வளம் மிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க, அதுவும் குறைந்த விலையில். நீங்கள் இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு முதலீட்டுக்கு வாங்கி போடுறதுனாலும் தாராளமாக வாங்கி போடலாங்க. வாங்கி போட்டு பிற்காலத்தில் நல்ல விலைக்கு விற்கலாங்க. ஏன்னா குறைஞ்ச விலையில் கிடச்சிருக்குங்க. இல்லை நீங்களே விவசாயம் பண்ணுறதுனாலும் ஜம்முன்னு பண்ணலாங்க. நல்ல அருமையான நிலம்ங்க. செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. சொல்லணும்னா செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நல்ல பாதை வசதியுடன் ரொம்ப அருமையான நிலம்ங்க. மொத்தம் 4 ஏக்கர் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. கோவிலூர் பக்கத்துலைங்க, திண்டுக்கல் மாவட்டத்தில். நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 8,30,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு 8,30,000 ரூபாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு காணொலியில் கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.